இவர்களுக்கு மன்னிப்பு தேவைப்படுகிறது. வேதம் சொல்லுது, இவர்களை புதுப்பிக்கிறது கூடாத காரியம். சங்கீதம் அறுபத்தெட்டில் வாசிக்கிறோம், துரோகிகளாகிய மனுஷர்களுக்காக கர்த்தர் பரத்துக்கு ஏறி வரங்களை பெற்றுக்கொண்டு வந்தார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். துரோகிகளாகிய மனுஷர்கள் என்று சொல்வதற்கான காரணம் என்ன? ஒரு முறை பிரகாசிக்கப்பட்டும் ஞானஸ்நானம் எடுக்கிறது, அபிஷேகம் பெறுகிறது, தேவனுடைய அந்நிய பாஷை பேசுகிறது, தேவ சபையில் காணப்படுகிறது, பிரகாசமாக இருக்கிறது, முகப்பிரகாசம், மனப்பிரகாசம், ஞானம் இருதயத்தில் காணப்பட்டு கொண்டு பயபக்தியோடு திருவிருந்து எடுத்து தேவனுடைய எதிர்பார்ப்பின்படி வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற வேளையிலே சில காரியங்கள் நமக்கு எதிர்பார்த்து வருகிறதோ எதிர்பாராத வருகிற சில காரியங்களுக்கு உலகம் பதில் கேட்பதற்கு முன்பாக சொந்த மனசாட்சி அவர்களுக்கு சொல்லும், எதுக்கு இது நடந்தது என் வாழ்க்கையில்? ஏன் தேவபக்தி இருந்தால் நீங்கள் சிலுவை ஏற்றப்படக்கூடாதா என்பதற்குத்தான் இந்த நாளை நாம் தியானிக்க வேண்டும். தேவபக்தி உள்ளவர்களுக்குத்தான் கிறிஸ்துக்குள்ள தேவபக்தியை வாழ விரும்புகிற யாவரும் என்ன செய்யப்படுவாங்க? துன்பப்படுவாங்க. துன்பம் வாழ்க்கையில் ஒரு பகுதி என்பதை இந்த நாள் உங்களுக்கு அறிவிக்கிறது. ஒரு பாவம் அறியாத இயேசு கிறிஸ்து நன்மை செய்ய சுற்றித்திருந்தார். அப்படியே இருந்து அப்படியே மடிந்து விடுவார் என்று தான் எல்லாம் நினைத்தார்கள். அல்லது ஏதாவது ஒரு துன்பம் என்று வந்தால் அவர் வேறு விதமாக அதை பார்த்து கொள்வார் என்று நினைத்தார். ஆனால் அவருக்கே இப்பொழுது துன்பம் வந்திருக்கிறது. யார் காப்பாற்றுவார்? மனிதன் கடந்து செல்கிற ஒவ்வொரு பகுதியும் கடந்து சென்றார். ஆனால் இந்த சிலுவை என்ன செய்கிறது என்று கேட்டால், இந்த நாள் சிலுவையினுடைய முடிவு நாள். ஆக்சுவலாக எழுத்தின்படி வெளிப்பாடின்படி பார்த்தால் இந்த சிலுவை என்பது சாபகரமான அந்த மரம் இப்பொழுது புனித சின்னமாய் மாறி அடையாளமாய் மாறி அதோடு சிலுவை போய் ஆவி வருகிறது. சிலுவைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. அதனால் தான் நாம் சிலுவை வைக்கிறது இல்லை. சிலுவையை செவத்தில் தொங்க விடுவதை காட்டிலும் வாழ்க்கையிலே சுமக்க வேண்டும் என்பது ஊர்ஜிதப்படுத்தப்படுகிறது. நீங்களும் நானும் செய்ய வேண்டிய முதல் ஜெபம், அடிப்படை ஜெபம் என்னவென்று கேட்டால், உங்களை துன்பப்படுத்துவதில் இருந்து கொண்டிருப்பார்கள், உங்களுக்குள் இருக்கிற கிறிஸ்துவை துன்பப்படுத்துவதில் இருந்து கொண்டிருப்பாங்க. ஏன் அங்கு போகிறாய்? என்ன அங்கு இருக்கிறது? ஒன்று, உலகத்தின் ஆவியெல்லாம் மேற்கொண்டு விசுவாசிகளாகிய நீங்கள் வந்து சேர்கிறதே பெரிய விஷயம். அதன் பிறகு இதில் ஞானஸ்நானம் உங்களுக்கு கொடுக்கிறது பெரிய விஷயம். அதன் பிறகு திருவிருந்துக்கு நீங்கள் பக்குவப்பட்டு எடுக்கிறது. இப்படி போய் கொண்டிருக்கிற பொழுது பலதரப்பட்ட சக்திகள் நம்முடைய ஜனங்களை எழுப்பி என்ன செய்யும் என்றால், ஏன் போகிறாய், ஏன் அங்கு போகிறாய், எத்தனை இடம் இருக்கிறது, ஏன் அங்கு போகிறாய்? பாருங்க, உங்களுக்குள் இருக்கிற கிறிஸ்துவை சிறுமைப்படுத்துவதற்கு நம்முடைய ஜனங்களை எழும்புவார்கள். எப்படி யூதர்கள் அவருக்கு விரோதமாக எழும்பினார்களோ.